ஆடும் பரிவேல் அணிசேவலெனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. முருகா, உன் திருவடிகளை வணங்குகின்றேன். இன்று தொடங்கி என் சார்பாகவும் அடியார் சார்பாகவும் நாளும் ஒரு விண்ணப்பத்தை முன்வைப்பேன். செஞ்சொற்கள் புனைந்து செய்யப்பட்ட விண்ணப்பம், அதை ஏற்று நீ அருள் புரிய வேண்டும். சூரனுடன் நடந்த போரில் அசுரர்களுக்கு அஞ்சிய தேவர்களெல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். சூரன் யானை முகம் கொண்டவனாக மாறி அவர்களை தேடி சென்றான். தேவர்களை காப்பதற்காக நீ அவனை நேரில் எதிர்கொண்டு போர்க்களத்திலே அவனை மாய்த்தாய். இதுதான் வியப்புத்தான். ஆனை முகம் கொண்ட ஒருவனை அழித்த நீ ஆனை முகம் கொண்டு அண்ணனுடன் பிறந்த தம்பியெனும் உனக்கு பெருமைதான். இதை மனத்துள் வைத்து இந்த வேண்டுதலை சொல்லுகின்றோம், கேட்டு வரம் தர வேண்டும் முருகா. பெரிதாக ஏதும் இல்லை. எங்கள் உள்ளேயும் சூரர்கள் இருக்கின்றார்கள். நாளும் நாளும் போர் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதில் வெற்றி பெற உன் பெருங்கருணையே துணை என்பது புரிகின்றது. ஆதலால் இந்த வேண்டுதல். தோகையை விரித்தாடும் மயிலே போற்றி, சூரரை அழித்த வெற்றிவேல் போற்றி, வெற்றியை கூவி மகிழும் சேவலே போற்றி. நாங்கள் நாளும் பாட வேண்டும். அதுவே நாங்கள் செய்யும் பணியாக இருக்க வேண்டும். பாடும் பணியே தெய்வப்பணி, அது போதும் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு.